Hi friends, welcome to Sandhya Kutty Channel. Sandhya Kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான சத்தான ராகி மாவு வச்சு நம்ம ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க செய்ய போறோம். அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. அரை கப் அளவுக்கு நான் பச்சை வேர்க்கடலை எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த கப்பாலேயே எல்லா மெஷர்மெண்ட்டும் அளந்து எடுத்துக்கலாங்க. நீங்க வந்து மெஷர்மெண்ட் கப்போ இல்ல வந்து டம்ளரோ இது போல வந்து கப்போ நீங்க எடுத்துக்கோங்க. அரை டம்ளர் அளவுக்கு நான் பச்சை வேர்க்கடலையை நான் சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாங்க. இந்த வேர்க்கடலை நம்ம வறுத்தது நல்லா வாசமா இருக்கணும். கொஞ்சம் கூட அந்த பச்சை தன்மை இருக்கக்கூடாது. மீடியமான ஃப்ளேம்ல வச்சு இது போல வந்து வறுத்து விட்டுட்டே இருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் நல்ல கலர் வந்து சேஞ்ச் ஆயிட்டு இருக்கிறது. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டுங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. எந்த கப்பால வந்து நம்ம வேர்க்கடலையை அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு வந்து ராகி மாவு எடுத்துக்கலாம். மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா ஒரு கால் டீஸ்பூனோட கொஞ்சம் குறையுமா ஒரு 2 பிஞ்சு அளவுக்கு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நல்லா வெது வெதுப்பான தண்ணியை வந்து இது கூட நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. இது போல சேர்க்கும் போது ஒரு சாஃப்டான மாவு வந்து நமக்கு கிடைக்கும். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. கை பொறுக்கிற சூடு வந்த உடனே நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்ப இதை வந்து நம்ம ஒரு அடை மாதிரி தான் தட்டி எடுக்க போறோம். சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சியை விட கொஞ்சம் இலக்கமா இருக்கணும். பாருங்க, இது போல நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இன்னுமே கொஞ்சம் நமக்கு தண்ணி வந்து தேவைப்படுதுங்க. கொஞ்சமா வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவுமே வந்து ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆயிட்டு வந்த பிறகு ஒரு நிமிஷம் கழிச்சு கைகளால பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்க, லேசான இப்ப சூடோட தான் இருக்கு. இன்னும் கொஞ்சம் நமக்கு தண்ணி தேவைப்படுதுங்க. நம்ம எடுத்திருக்கிற மெஷர்மெண்ட் கப்ல எனக்கு 3/4 கப் அளவுக்கு வந்து தண்ணி தேவைப்பட்டது.
பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இது வந்து மொத்தமா வந்து 4 உருண்டைகளை நான் செய்து எடுத்துக்கிறேன். பாருங்க, இது போல 4 உருண்டைகளை நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். இப்ப பாருங்க, அதை தட்டி எடுக்கிறதுக்காக நான் வந்து வாழை இலையை வந்து வச்சிருக்கேங்க. நீங்க வாழை இலைய பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் கவர் எதனா இருந்ததுன்னா கூட அதை வச்சு கூட நீங்க பயன்படுத்திக்கலாங்க. இப்ப வாழை இலை இருக்கிறதுனால நான் வாழை இலையை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப தின்னாவும் இல்லாம ரொம்ப திக்காவும் இல்லாம நம்ம தட்டி எடுத்துக்கணுங்க. பாருங்க, இது போல வந்து நான் தட்டி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இதை வந்து நம்ம போட்டு எடுக்கிறதுக்காக தவாவை வந்து சூடுபடுத்திக்கலாம். இப்ப தவா ஒன்று வச்சுக்கிட்டுங்க. மீடியமான ஃப்ளேம்லயே வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு தவா நல்லா சூடாயிட்டு வந்த பிறகு, ரொம்பவும் ஹீட் ஆயிடக்கூடாது. மீடியமான ஹீட்ல இருக்கிற போது நம்ம எடுத்து வச்சிருக்க ராகி மாவை இதுல நம்ம சேர்த்து விட்டுடலாம். இலையோட அப்படியே வந்து சேர்த்து விட்டுருங்க. பாருங்க, இப்ப வந்து நம்ம இலைய போட்டு விட்டுக்கிட்டோம். அப்படியே பிரிச்சுமோனா அப்படியே பிரிஞ்சு வந்துருங்க. ஈஸியா இருக்கும் நமக்கு. மீடியமான ஹீட்லயே வச்சு நீங்க சூடுபடுத்தி எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சீங்கன்னா மாவு வந்து நல்லா வெந்து வராது. லைட்டா மட்டும் எண்ணெய் விட்டுக்குங்க. அப்படி இல்ல நெய் கூட நீங்க இது சுத்திரி விட்டு விட்டுருங்க. இது அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டு இந்த சைடும் வந்து நல்லா வெந்து வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இருக்கிற எல்லா மாவையும் இதே போல நம்ம வேக வச்சு எடுத்துட்டு பிறகு பார்க்கலாங்க. பாருங்க, மொத்தமா வந்து நம்ம 4 ராகி அடை வந்து செய்து முடிச்சுட்டுங்க. இதை வந்து சின்ன சின்ன பீஸுகளை நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா அப்பதான் வந்து அந்த சூடு வந்து குறையும். நம்ம மிக்சி ஜார்ல தான் போட்டு எடுக்க போறேங்க. அதனால வந்து இது போல சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி எடுத்துக்குங்க. முழுமையா வந்து அந்த சூடு வந்து ஆறி இருக்கணும். அப்பதான் வந்து கரெக்டா வந்து அரைப்படும். இல்லைன்னா வந்து மிக்சி ஜார் வந்து ஹீட் ஆயிடுங்க.
பாருங்க, இது போல சின்ன சின்ன பீஸ்களை நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டுங்க. இப்போ இது வந்து முழுமையா சூடு வந்து ஆறி வரட்டும். இதுக்குள்ளார வந்து நம்ம ஒரு வேர்க்கடலையில் வறுத்து வச்சிருந்தீங்களா, அதை வந்து நான் தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இதை வந்து நல்லா கொர கொரப்பா அடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ வந்து மிக்சி ஜார்ல வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அடிச்சு எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் வந்து இதை வந்து சேர்த்துக்கலாம். ரொம்பவே பவுடரா இல்லாம இது போல ஒன்னும் பாதியமா இருக்கணுங்க. நல்லா கொஞ்சம் கொர கொரப்பா இருக்கணும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ நம்ம எந்த மெஷர்மெண்ட் கப்பால எல்லா இன்கிரீடியன்ஸும் அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து அதையுமே வந்து மிக்சி ஜார்ல வந்து போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பல்ஸ் மோட்ல விட்டு விட்டு எடுத்தீங்களான்னா நல்லா வந்து அரைப்பட்டு வந்துடும். இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, வெல்லமும் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதையுமே வந்து இதோட சேர்த்து விட்டுடலாங்க. சேர்த்துட்டு அதையும் வந்து மிக்சி ஜார்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க இந்த ராகியை சேர்த்துட்டு அதுவுமே பல்ஸ் மோட்ல விட்டு விட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. அதிகமா சேர்க்க வேண்டாம், ஒரு பாதி அளவுக்கு மட்டும் மிக்சி ஜார்ல சேர்த்துக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இதையுமே வந்து இதோட நம்ம சேர்த்து விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் இருக்குங்க, அதையுமே நான் அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். பாருங்க, இதையுமே வந்து நான் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேங்க. சேர்த்து விட்டுக்கலாம். இது எல்லாம் சேர்த்துக்கின பிறகு இது கூட நீங்க எள்ளு கூட நீங்க சேர்த்துக்கலாங்க. அதனுடைய ஃபிளேவரும் நல்லா தான் இருக்கும். இது எல்லாம் சேர்த்து ஒன்னா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த வெல்லத்துல இருந்து வர தண்ணியும் கேழ்வரகு இருக்கக்கூடிய அந்த சூடுமே வந்து சேர்த்து நல்லா வந்து இதோட மெல்ட் ஆயிடுங்க. எதுவும் நீங்க தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. நல்லா அழுத்தம் பிடிச்சி இது போல நீங்க மிக்ஸ் பண்ணி விட்டீங்கன்னா உருண்டைகளை நம்ம செய்து எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, இப்ப நம்ம சேர்த்து இருக்கிற வெல்லம் வேர்க்கடலையில எல்லாம் வந்து இந்த கேழ்வரகோட நல்லா வந்து ஒட்டி வந்துடுச்சு. இப்போ எந்த சைஸுக்கு வந்து உங்களுக்கு உருண்டைகளா வேணுமோ அந்த சைஸுக்கு உருண்டைகளா செய்து எடுத்துக்குங்க. மீடியமா வேணும்னா மீடியமா செய்து எடுத்துக்கோங்க. இல்ல கொஞ்சம் பெரிய உருண்டைகளா வேணும்னா அதுக்கு தகுந்தாற் போல நீங்க பெரிய உருண்டைகளாவும் செய்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு அளவுக்கு மீடியமான உருண்டைகளை தான் செய்து எடுத்துக்க போறேன். இந்த அளவுக்கு எடுத்துக்க போறேங்க. இப்ப இதே போல எல்லா உருண்டைகளும் நம்ம செய்து முடிச்சிட்டு பார்க்கலாம். கேழ்வரகு மாவு இருந்தாலே போதுங்க. இது போல ஒரு சத்தான கேழ்வரகு உருண்டை வந்து நம்ம செய்து முடிச்சிடலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. பிள்ளைங்களும் சரி பெரியவங்களும் சரி ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து உடம்புல வந்து ரத்த குறைவா இருக்கிறவங்க கூட இதை வந்து நீங்க எடுத்துக்கலாங்க. ரொம்பவே வந்து நல்லா வந்து ரத்தம் ஊறி வரும். இது போல ஸ்ட்ரென்த்தான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.